ஊக்கமது கைவிடேல். மற்றவர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கின்றார்கள் என்பதை பற்றி யோசிக்காதீர்கள். உங்கள் கருத்தினில் நீங்கள் சரியாக இருக்கும் பொழுது பிறரின் விமர்சனங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. பிரியமான வேலை ஒருபொழுதும் கடினமாக இருக்காது. செய்யும் வேலையை மனதிற்கு பிடித்து செய்யுங்கள். உண்மையான அன்பே ஆனாலும் அளவாக இல்லையெனில் அது ஆராயப்படும். மனிதர்கள் மனம் மாறுவதைக் கண்டு வியப்படையாதே. வெளிச்சத்திற்கு ஏற்ப நம்முடைய நிழலே திசை மாறித்தான் விழுகின்றது. உண்மையான அன்பை ஒவ்வொரு கணமும் நீங்கள் சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் எனில் அவர் உங்களுக்கு உரியவர் இல்லை. அன்பை சரியான நேரத்தில் வெளிப்படுத்த தெரியாததும் கோபத்தை தவறான நேரத்தில் வெளிப்படுத்துவதுமே நம்மின் எல்லா துன்பத்திற்கும் காரணம். உங்கள் துயரத்தைக் கண்டு கலங்காதீர்கள். பெரும் துயரத்தில் உழலும் எந்த ஒரு ஜீவனும் அந்த சமயத்தில் ஒரு கம்பீரத்தை பெறுகின்றது. மிகச்சிறந்த நேரம் என்பது இக்கணம்தான். மிக முக்கியமான நபர் என்பவர் உங்களுடன் இருப்பவர்தான். மிக முக்கியமான பணி என்பது உங்கள் வாழ்வாதாரத்தை காக்கும் பணிதான். இவை மூன்றில் உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். நீங்கள் வாழ்வில் நிச்சயம் உயர்வீர்கள். நன்றிகள்.